அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிக்கு உண்டான குணாதிசயங்களும் உங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு உண்டான கேரக்டர் எப்படி அப்படின்றதையும் பார்க்க போறோம். உங்களுக்கு உண்டான 3 ராசிகள், எந்தெந்த ராசி கிட்ட நீங்க எச்சரிக்கையா இருக்கணும், கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த ராசிக்காரங்கிட்ட நீங்க ஆல்ரெடி நீங்க சந்திச்சிருப்பீங்க, பழகிட்டு இருந்திருப்பீங்க, இல்ல உங்களுக்கு பிசினஸ் பார்ட்னரா இருந்திருக்கலாம், இல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்திருக்கலாம், நிறைய துரோகங்கள் நடந்திருக்கலாம். அது என்ன ராசி மற்றும் லக்னம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ ரிஷப ராசி எடுத்துக்கலாங்க. ரிஷப ராசி அப்படின்னாவே உங்களுக்கு சரம் ஸ்திரம் உபயம்னு சொல்லக்கூடிய விஷயத்துல ஸ்திர ராசின்னு சொல்லுவாங்க. இந்த ரிஷப ராசி மற்றும் லக்னத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி வந்து சுக்கிர பகவான். இப்போ ரிஷப ராசி எப்பவுமே வந்து ஒரு நல்ல கேரக்டர், அட்ஜஸ்டபிளான கேரக்டர்னு சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு குணாதிசயங்கள் இருக்கு. அதுல கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு, ரோஹிணி நட்சத்திரம் இருக்கு, மிருகஷீரிடம் நட்சத்திரம் இருக்கு. இந்த 3 நட்சத்திரத்துக்கும் வேரியேஷன் இருக்கும், உங்களுடைய குணங்கள் வந்து மாறுபடும். ஆனா பொதுவான விஷயம்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப வந்து ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்க பொறுமையா இருந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் தான் இவங்க. எங்க எப்படி பேசணும், என்ன மாதிரி எப்படி பேசி எப்படி ஹேண்டில் பண்ணி நம்ம இதுல ஜெயிச்சு வரணும் அப்படின்றதுக்கான அந்த சூட்சும நுணுக்கம், சில விஷயங்கள் வந்து சாதுரியத்தனமா வந்து ஜெயிச்சுட்டு வருவாங்க. ஒரு சில ராசிகள்லாம் வாயிலே பேசி கெட்ட பேர் வாங்கிட்டு வரக்கூடிய ராசிகளும் இருக்கு. அது நான் வந்து ஒவ்வொரு லக்ன ராசியை பத்தி சொல்லும் போது அந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தையும் ராசியையும் நான் சொல்றேன் உங்களுக்கு. ரிஷப ராசி அப்படி கிடையாது. ரிஷப ராசி வந்து எந்த இடத்துல எப்படி பேசணும் அப்படின்றத அந்த நெளிவு சுழிவு எல்லாமே உங்களுக்கு தெரியும். இதுல நான் சொல்லிட்டேன் நட்சத்திரங்களுக்கு மாறுபடும். இருந்தாலும் உங்களுடைய லக்னம் வந்து ரிஷப லக்னமா இருந்தா அந்த இடத்துல கிரகங்கள் அமைஞ்சிருந்தா அதுலயும் உங்களுக்கு அந்த குணங்களும் மாறுபடும். இது பொதுவான பலன். ரிஷப லக்னத்துல உங்களுக்கு வந்து கிரகங்களை வச்சு இப்ப நான் சொல்லல, லக்னம் இல்ல ராசி இருந்தா இந்த கேரக்டர் இருப்பாங்க. இப்ப சுக்கிரன் தான் அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி. அதாவது ட்ரெஸ் அதிகமா வாங்குறது, ஆபரணங்கள் அணிவிச்சுக்கிறது, தன்னை அழகுபடுத்திக்கிறது, நீட்டா மேக்கப் பண்ணிட்டே இருக்கிறது, இந்த விஷயங்கள்ல இயல்பாவே வந்து ரிஷப ராசிக்காரங்க லக்னக்காரங்க இதுல வந்து ஆர்வம் இருக்கும் அதிகமா. என்னென்ன தொழில இருப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மெயினா சினி ஃபீல்டில் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பிசினஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாட்டர் பிசினஸ். ஏன்னா சந்திரன் வந்து அந்த இடத்துல உச்சம், இந்த வீட்டுல வந்து சந்திரன் வந்து உச்சம். வாட்டர் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. கேட்டரிங் பிசினஸ் பண்றதுக்கு உண்டான சான்சஸ் நிறைய இருக்குங்க. அடுத்து வந்து நான் சினி ஃபீல்டு சொல்லிட்டேன். ஸ்பா, பியூட்டிஷியன், மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இதெல்லாம் குறிக்குது. இந்த ஃபீல்டுல இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம்.
ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் ஆட்சி உச்சம் பெறதுனால கண்டிப்பா வந்து இந்த ஃபீல்டில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இதுல வந்து அவங்க ஜெயிச்சு வரத்துக்கு உண்டான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. ஏன்னா முழு மூச்சியா ஒரு விஷயத்துல இறங்கிடுவாங்க, அதுல பின்வாங்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி ஆழ்ந்து உள்ள போய் நம்ம கவனிச்சு நம்ம பிசினஸை எப்படி நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்கான விஷயங்கள், வித்தைகள் யோசிப்பாங்க, யோசிச்சு செயல்படுவாங்க. ஆனா சில நண்பர்கள் கிட்ட வந்து நம்பி ஏமாந்துருவாங்க. ரொம்ப நெருக்கமா பழகுவாங்க, ஆனா அவங்க வந்து இவங்களை ஏமாத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் ரிஷபராசியர். ஆனா ஒரு சில விஷயத்துல வந்து எச்சரிக்கையா இருக்கணும். அது என்ன ராசி மற்றும் லக்னம் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்க குணத்தை பத்தி நம்ம பார்த்துடலாங்க. ரொம்ப பொறுமையான ஒரு கேரக்டர்னு எடுத்துக்கலாம். நான் சொல்றது லக்னத்துக்கும் பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும். ஒருவேளை நீங்க ராசியா இருந்து லக்னம் வேற லக்னமா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அதையும் நீங்க மேட்ச் பண்ணி பாருங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்துக்கு உண்டான விஷயங்களும் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதை வந்து நீங்க மேட்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு உண்டான அந்த கேரக்டர் குணங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்துடும். ரிஷபராசி வந்து எதுவும் தெளிவான ஒரு முடிவெடுப்பாங்க. யோசிச்சு நிதானமா தான் ஒரு விஷயத்த டெசிஷன் எடுப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டுல கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செவ்வாயோட சூரியனோட நட்சத்திரம், செவ்வாய் கர்மா சூரியனோட நட்சத்திரம். சுறுசுறுப்பு அதிகமா இருக்கும், ஆக்டிவ்னஸ் அதிகமா இருக்கும், ஆளுமை திறன் நல்லா இருக்கும். எந்த ஒரு டெசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் சரி தீர்க்கமா யோசிச்சு முடிவெடுக்கிறதுல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம் கார்த்திகை நட்சத்திரம். ஏன்னா இவங்களுக்கு மேரேஜ் வந்து டிலே ஆயிட்டே போகும். இல்ல மேரேஜ் சீக்கிரமா அமைஞ்சிருச்சு அப்படின்னா அவங்க லைஃப் பார்ட்னர்னால மன சங்கடத்தையும் குழப்பத்தையும் பிரச்சனைகளும் ஏதோ ஒரு பிரச்சனைகள் கண்டிப்பா வந்து அந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா சூரியனோட நட்சத்திரம் இல்லைங்களா, அதனால வந்து மன ரீதியான கஷ்டங்கள், உளைச்சல்கள் வெளியே காட்டிக்க மாட்டாங்க. நல்லா சுறுசுறுப்பா இருப்பாங்க. உடம்ப நல்லா ஃபிட்டா வச்சுக்கணும், கரெக்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஃபுட்டு வந்து கரெக்டானபடி எடுத்துப்பாங்க. ஏன்னா கிரகங்கள் லக்னத்துல கிரகம் இருந்தா இந்த கேரக்டர்லாம் மாறும். நான் சொல்றது ஜென்ரல் கான்செப்ட் தான் சொல்லிட்டு இருக்கேன் இப்போ. இதுல இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு திருமணம் தள்ளி போகும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். உங்க ஜனனகால ஜாதகத்துல இந்த கார்த்திகை நட்சத்திரம் லக்ன புள்ளியாவோ இல்ல லக்னாதிபதியாவோ இருந்தா இது பொருந்தும், 200% பொருந்தும். அதனாலதான் உங்க ஜாதகத்தை பாருங்க. ஜனனகால ஜாதகத்துல உங்களுடைய லக்ன புள்ளியும் லக்னாதிபதியும் எப்படி இருக்காங்க, அது எந்த நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்றதையும் பார்க்கணும். அடுத்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாவே சந்திரனுடைய நட்சத்திரங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி பொறுத்து பொறுமையா ஹேண்டில் பண்ணக்கூடிய நபர்கள் இவங்க.
அதே மாதிரி இவங்களுடைய புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை வந்து அதிகமா இருக்கும். ஏன்னா புதனோட கர்மா இருக்கிறதுனால நல்ல நாலேஜபிள் பர்சன். இவங்களும் வந்து லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்றதை கொஞ்சம் அவசரப்பட்டு முடிவு எடுத்துருவாங்க. இவங்களுக்கு வந்து லக்ன புள்ளியாவோ இல்லை லக்னாதிபதியாவோ இருந்தால் இன்டர் காஸ்ட் மேரேஜ், உங்களுக்கு லவ் மேரேஜ், இது தொடர்புகள் ஏற்படும். இந்த ரோகிணி நட்சத்திரம் இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து லவ் பண்ணுவாங்க. ரிஷபராசியா இருந்தாலும் சரி, ஜென்ரலா அதுல உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரமா இருந்தாலும் சரி, இதுல லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தாலும் சரி, இது எடுத்துக்கலாம், பொருந்தும். கண்டிப்பா கண்டிப்பா விரும்புவாங்க. அந்த லவ் வந்து சக்சஸ் ஆகுது அப்படின்னா கண்டிப்பா வந்து 5ஆம் இடம் 7ஆம் இடம்லாம் பார்க்கணும். உங்க ஜாதகத்தை பார்த்ததா லக்னாதிபதி எப்படி இருக்காரு, 3க்கு உண்டான அதிபதி எப்படி இருக்காரு, 5 7 எல்லாம் பார்க்கணும். பார்த்தா நம்ம அந்த லவ் வந்து கன்ஃபார்மா இவங்களுக்கு லவ் மேரேஜ் தான் அப்படின்றத நம்ம உறுதியா சொல்லலாம். இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல நாலேஜபிள் பர்சன் அப்படின்னு சொல்லிட்டேன். அவங்க வந்து படிப்புல கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். இல்ல படிப்பறிவு இல்லாதவங்களும் சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாதுரியமான சில முடிவுகள் எடுப்பாங்க. உங்க பிசினஸ்லயும் இருந்தாலும் சரி, உங்களோட வேலையில இருந்தாலும் சரி, சாதுரியமான சில முடிவுகள் எடுப்பாங்க. இவங்களுக்கு வந்து யாருமே சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நல்ல நாலேஜபிளான பர்சன். ஏன்னா சந்திரனோட நட்சத்திரம் இல்லைங்களா, புதனோட கர்மா. அதனால சாணக்கியன், விக்ரமாதித்தன், அதே மாதிரி விகடகவி, தெனாலிராமன், இவங்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்துல வந்து பிறந்தவங்க. அதே மாதிரி இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து மறைமுகமான தொந்தரவுகள் இருக்கும். டைரக்டாவும் இவங்களை வந்து தாக்குவாங்க. ஏன்னா ரோஹிணி நட்சத்திரம் அப்படின்னா ஓரளவுக்கு அவங்க சாஃப்ட் நேச்சர் நம்ம எடுத்துக்கலாம். சுறுசுறுப்பா இருப்பாங்க, ஆக்டிவா இருப்பாங்க. இவங்க குடும்பத்துல டீச்சிங் லைன்ல கண்டிப்பா இருப்பாங்க. Military, police department, government job இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக சார்ந்த சில விஷயங்கள் வந்து இதுல ஈடுபாடு இவங்களுக்கு அதிகமா இருக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்போ இவங்களுடைய கேரக்டர் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மை அதிகமா இருக்குங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தனக்கு மட்டும் வச்சுக்க மாட்டாங்க, பிறருக்கும் வந்து அந்த விஷயத்த பகிர்ந்துப்பாங்க. இந்த ரோகிணி நட்சத்திரக்காரங்க வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும், நம்ம மட்டுமே எந்த விஷயமா இருந்தாலும் வச்சுக்கூடாது. ஒரு படிப்பாகட்டும் இல்ல ஒரு நாலேஜ் ஆகட்டும், ஏதோ ஒரு விஷயத்த நீங்க வந்து தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்க ரிலேட்டிவ்ஸ்க்கோ இல்ல மற்றவங்களுக்கோ வந்து பகிர்ந்துப்பீங்க. ஆனா புத்தி கூர்மை அதிகம், புத்திசாலித்தனம் அதிகம். இது வந்து பிளஸ்ஸாவும் யூஸ் பண்ணலாம். ஆனா உங்களுடைய ஜாதகத்துல கிரகங்களை வச்சு நம்ம இதை பத்தி சொல்லலாம். நான் சொல்றது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இந்த கேரக்டர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். அதுல சில கிரகங்கள் உங்க லக்னத்துல வந்து அமர்ந்திருக்காங்க அப்படின்னா அதோட டோட்டலா கேரக்டர் சேஞ்ச் ஆகும். அதையும் நீங்க பார்க்கணும். அடுத்தது மிருகஷீரிடம் நட்சத்திரம். அது செவ்வாயோட நட்சத்திரம், குரு கர்மா. டிஎன்ஏ படி பாத்தீங்கன்னா குரு கர்மா. இந்த மிருகஷீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நல்லபடியா நடக்கும்.
திருமண வாழ்க்கை சின்ன சின்ன சலசலப்புகள், சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா இருக்கும். அதுல குழந்தை பாக்கியம் தாமதமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தன் அப்பா கிட்ட வந்து சில பிரிஞ்சு, அப்பா அம்மா கிட்ட, அதாவது தாய் தந்தை கிட்ட இருந்து பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை சில நாட்கள் ஏற்படும். பிள்ளைகளால கஷ்டங்கள், அதாவது பசங்களால அப்படின்னா ஒண்ணு குழந்தை டிலே ஆகும், இல்ல குழந்தை சீக்கிரமா கன்சீவ் ஆயிட்டாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு நிறைய செலவு பண்ற மாதிரி இருக்கும். வளர்ந்துட்டாங்க அப்படின்னா உங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, தன்னிச்சு தான் முடிவெடுப்பாங்க. ஆனா அந்த பிள்ளைகளால மனக்கசப்பும் மன கஷ்டங்களும் உங்களுக்கு ஏற்படும். அது கடைசி வரைக்கும் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்னா இது லக்ன புள்ளியாவும் இருந்தாலும் சரி, லக்னாதிபதியாவும் இருந்தாலும் இது கண்டிப்பா இது பொருந்தும். மிருகஷீருடைய நட்சத்திரம். இவங்க சுறுசுறுப்பா, ஆக்டிவ்னஸா, போல்டா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி போல்டா பேசுவாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி சொல்லிட்டு செய்வாங்க. சாதுரியத்தனம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி ஆட்சி சுக்கிர பகவான். சந்திரன் வந்து உச்சம் பெற்ற சந்திரன் அந்த வீட்டுக்கு, அதாவது ரிஷப வீட்டுல. அதனால வந்து இவங்க துருதுருவா அதாவது துரு துருன்னு ஆக்டிவ்னஸா இருப்பாங்க. இவங்க எப்பவுமே ஒரு விஷயத்த வந்து ஒரு பிசினஸ் பண்றதாகட்டும், இல்ல வேலைக்கு போறதாகட்டும், ஒரு கரெக்டான ஒரு டெசிஷன் வந்து டெசிஷன் மேக்கிங் கரெக்டா இருக்கும் இவங்க எடுக்கிறது. ஆனா வீட்லயும் வந்து கலந்துக்கணும், பெரியவங்க கிட்ட கலந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு எடுக்கிறது கரெக்டா இருக்கும். இவங்களா பார்த்து ஒரு டெசிஷன் எடுக்கிறதும் வந்து அது 100 இல்ல 200% கரெக்டா இருக்கும். இந்த மிருகஷீரிட நட்சத்திரம் லக்ன புள்ளியாவும் லக்னாதிபதியாவும் இருந்தா நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்களுக்கெல்லாம் சொல்லியே தரத்துற வாழ்க்கையோட அனுபவ பாடமே அவங்களுக்கு வந்து கத்துக் கொடுக்கும். ஒரு 40 வயசு வந்துட்டாங்க அப்படின்னா இவங்களுடைய பாடமே பெரும் பாடமா இருக்கும். சின்ன வயசுல இருந்து வந்தக்கூடிய ஸ்ட்ரகிள்ஸ், கஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் திரும்பி பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை இவங்க ஃபேஸ் பண்ணி வருவாங்க. என்ன மாதிரி பிரச்சனைகள் இவங்க ஃபேஸ் பண்ணி வருவாங்க அப்படின்னா, குடும்பத்துல, அதான் நான் சொல்றது, தாய் தந்தை விட்டு பிரிஞ்சு வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்பா கிட்ட பிரச்சனைகள் பண்றதுன்னா குழந்தைகள் எப்பவும் பண்ண மாட்டாங்க. பெரியவங்க வந்து ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்பா அப்படின்னா கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்றதை வந்து இந்த குழந்தை ஏத்துக்காது. இந்த மிருகஷீரிடம் நட்சத்திரக்காரங்க வந்து ஏத்துக்க மாட்டாங்க. டக்குன்னு வந்து கோவம் வந்துடும், அதனால கிளாஷ் ஆகும். அதனால கொஞ்ச நாள் பாட்டி வீட்டுல இருக்க வைக்கலாம் அப்படின்றதுக்கான சூழ்நிலை கூட அமையலாம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து இருக்குங்க. இவங்களோட லைஃப் பார்ட்னரை பத்தி பார்க்கலாம். விருச்சிக வீடு, 7ஆம் இடம். உங்களோட லைஃப் பார்ட்னர் விருச்சிக ராசி இல்ல விருச்சிக லக்னக்காரங்களா இருந்தா பார்க்கலாம். இவங்களுக்கு 7ஆம் இடம்ன்றது விருச்சிக வீடா அமையறதுனால செவ்வாய் தான் இந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி, ஆட்சி பெறாரு. அப்ப இவங்களை விட அவங்க சுறுசுறுப்பா, ஆக்டிவ்னஸா, போல்டா, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி தைரியமா செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இயல்பாவே இருக்கு. அரசாங்க அரசியல் தொடர்புகள் இருக்கு. பாலிட்டிக், அதாவது பொலிட்டிஷியன் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. நல்லா இவங்க பேசினாங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து ஆர்வமா கேட்பாங்க. இவங்க ஸ்பீச் வந்து அந்த அளவுக்கு இருக்கும் விருச்சக ராசிக்காரங்களுடைய ஸ்பீச். அதே இவங்களுக்கு ஈடு கொடுக்கணும் அப்படின்னா இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். ரோஹிணி நட்சத்திரம் எப்படியும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கும். ஆனா மிருகசீட நட்சத்திரமும் சரி, கார்த்திகை நட்சத்திரமும் சரி ஓரளவுக்கு இருக்கும். ஆனா மெயினா இவங்களோட கேரக்டர் புரிஞ்சுக்கிட்டு நீங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும். ஏன்னா இவங்க பேசுற வார்த்தைகள்லாம் கொஞ்சம் கடுமையா தான் இருக்கும். ஆனா பாசம் அந்த அளவுக்கு வச்சிருப்பாங்க. வெளியே வந்து சொற்கள் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனா உங்களை கவனிச்சுக்கிறது, வெளியே கூட்டிட்டு போறது, ஹாப்பியா வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களோட லைஃப் பார்ட்னர் வந்து கண்டிப்பா பண்ணுவாங்க. எவ்வளவு சண்டைகள் சஞ்சலவுகள் இருந்தாலுமே வந்து உங்ககிட்ட வந்து அடுத்த நொடி பேசக்கூடிய ஆள் வந்து விருச்சக ராசின்னு சொல்லலாம். ஆனா கொஞ்சம் கடுமையான சொற்களா இருக்கும். அது வந்து விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்க கண்டிப்பா குறைச்சுதான் ஆகணும். அதுல நட்சத்திர பிரிவுகள்னு இருக்கு. நான் பொதுவான ஒரு கருத்து சொல்லிட்டு இருக்கேன். அதுல ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு குணங்கள் இருக்கு. அதையும் நம்ம இப்ப பார்க்கலாம். விருச்சக ராசி பொதுவா நம்ம எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஹார்ஷா தான் பேசுறது, கடும் சொற்கள் பேசுறது, ஆனா நல்லா டேலண்டான பர்சனா இருப்பாங்க. இவங்க செய்யற வேலையில ரொம்ப சின்சியரா இருப்பாங்க, டெடிகேட்டடா இருப்பாங்க. பெரியவங்களுக்கு நிச்சயமா உதவி பண்ணுவாங்க. அதாவது முன்னோர்கள் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களால முடியாம இருக்கிறாங்க காலகட்டத்துல, நம்ம ரிலேட்டிவே இருக்காங்க அப்படின்னா அவங்க உடனே வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய நபர்களும் வந்து விருச்சிக ராசின்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் அப்படின்னு போய் நின்னாவே வந்து விருச்சிக ராசிக்காரங்க அவ்வளோ விஷயங்கள் செய்வாங்க, மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா அவங்க கிட்ட சில மைனஸும் இருக்கு. அந்த இடத்துல கிரகங்கள் மாறுபட்டாலும் சில கெட்ட பழக்கங்கள், ஏன்னா மர்மஸ்தானத்துக்கு உண்டான இடம் தானுங்களே அது இடம். காலபுருஷ தத்துவப்படி அது 8ஆம் இடம். ஆனா நிறைய மர்மங்கள் இருக்கும், ரகசியங்கள் இருக்கும். விருச்சிக ராசி லக்னக்காரங்கிட்ட வந்து கேட்டு பாத்தீங்கன்னா நிறைய ரகசியம் இருக்கும், வெளியே சொல்ல மாட்டாங்க, சீக்ரெட்ஸ் நிறைய இருக்கும். அதே மாதிரி அதுல விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம்லாம் இருக்குங்க. அதை பத்தி இப்ப நம்ம பார்க்கலாம். விசாக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது விசாகம், அனுசம், கேட்டை வருது. விசாக நட்சத்திரம் அப்படின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம், ராகு கர்மா. இவங்க யோசிக்கிறது பிரம்மாண்டமா தான் யோசிப்பாங்க. இவங்களோட திங்க் பண்றது எல்லாமே வந்து லட்சம் இல்ல, கோடியில தான் யோசிப்பாங்க. ஏன்னா ராகு அப்படின்னாவே பிரம்மாண்டத்துக்கு உண்டான விஷயங்கள். ஒரு வீடு பாக்குறதா இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்கு பால் காய்ச்சி போறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் பெரிய வீடா பார்க்கலாமே அப்படின்ட்டு யோசிப்பாங்க. அடுத்த லெவல் டெவலப்மெண்ட்டுக்கு உண்டான விஷயங்கள் வந்து இவங்க கரெக்டா அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டா பண்ணிட்டு வருவாங்க. அந்த குருவோட ஆசீர்வாதம் இவங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். ஏன்னா குரு பகவானுடைய கோயிலுக்கு போகலாம், குரு ஸ்தலத்துக்கு போகலாம். அடுத்து சித்தர்கள் வழிபாடு இவங்க பண்ணும்போது இவங்க ஜெயிச்சு வருவாங்க. இந்த விசாக நட்சத்திரக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, லைஃப் பார்ட்னர், அவங்க வந்து லக்ன புள்ளியாவோ லக்னாதிபதியா இருந்தா நீங்க வந்து சித்தர்கள் ஜீவ சமாதி இந்த மாதிரி போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது யோகத்தை கொடுக்கும்.
அடுத்து அனுஷம். அனுஷம் அப்படின்னா சனி பகவானுடைய நட்சத்திரம், சூரிய கர்மா. அப்ப இவங்களுக்கு உங்க லைஃப் பார்ட்னருடைய அப்பானாலேயோ இல்ல அப்பா வழி உறவுகளாலேயோ இவங்களுக்கு சிக்கல்கள், பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மனஸ்தாபங்கள்லாம் கண்டிப்பா ஏற்படும். அப்பானாலேயும் மன கஷ்டங்கள், மன தொந்தரவுகள் கண்டிப்பா இருக்கும். விருச்சிக ராசி மற்றும் லக்னக்காரங்க, அப்பா இருந்தாருன்னா நான் சொல்றேன், அப்பா இல்லாதவங்களுக்கு விடுங்க. அப்பா இருக்கும்போது எப்படி இருந்தாங்க அப்படின்றத நீங்க பார்க்கணும். அப்ப சில மன கஷ்டங்கள் அவங்க உறவினர்கள் மூலியமா இவங்க நிறைய விஷயங்கள் வந்து குடும்பத்துல பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதனால வந்து இவங்க இந்த விருச்சிக ராசிக்காரங்க வளர வளர இவங்களுடைய ரிலேஷன், அதாவது ரிலேட்டிவ்னா அப்பா வழி உறவுகள் வந்து அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. அந்த மாதிரிதான் இவங்களோட லைஃப் போயிட்டு இருக்கும். அனுஷ நட்சத்திரம் வந்து போராடி ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம்னு எடுத்துக்கலாங்க. ஆனா எப்படி ஜெயிச்சிருவாங்க, ஆனா போராடி ஜெயிப்பாங்க. கொஞ்சம் இவங்க ஃபிளெக்சிபிளான கேரக்டர். அனுஷ நட்சத்திரம் அப்படின்னா ஃபிளெக்சிபிளான நட்சத்திரம். அதாவது கரெக்டானபடி நடந்துக்கணும், நேர்மையா இருக்கணும், நம்ம கரெக்டா இருக்கோம், எதிராளியும் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அது வந்து இந்த அனுஷ நட்சத்திரம் லக்ன புள்ளி லக்னாதிபதியா உங்க பார்ட்னர் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா உங்ககிட்ட எதிர்பார்ப்பாங்க. பொய் சொல்லக்கூடாது, கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நினைப்பாங்க. அடுத்து கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம் அப்படின்னா சந்திரனோட கர்மா. தேவர்களுக்கெல்லாம் தேவர் இந்திர தேவனோட நட்சத்திரம். அப்ப அப்பாக்கும் இவங்களுக்கும் அப்பாக்கும் பிள்ளைக்கும் ஆகாது. விருச்சிக ராசிக்காரங்களுடைய அப்பாக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுடைய கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் ஆகாது. பெரிய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் வரும். புதனுடைய நட்சத்திரம் அது வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் கர்மானால அப்பா கிட்ட நிறைய கிளாஷ் ஆகும், பிரச்சனைகள் வரும். ரெண்டு பேருக்கு ஏதாவது பேசுறாங்க, ஒரு முக்கியமான விஷயம் வந்து எடுத்து பேசும்போது ரெண்டு பேருக்குமே கிளாஷ் ஆகும். ஆனா இவங்க பெரிய அளவுக்கு முன்னேறி வருவாங்க. கேட்ட நட்சத்திரக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்களை போராடி ஜெயிக்கக்கூடிய நட்சத்திரம்னு ஒண்ணு எடுத்துக்கலாம் கேட்டை. ஆனா எப்படி வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வந்துருவாங்க. பெரிய அளவுக்கு வந்து இவங்க வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். கேட்ட நட்சத்திரக்காரங்க இயல்பாவே வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வாங்க. ரொம்ப முடியாத இருக்காங்க அப்படின்னா அவங்க இவங்களை நம்பி வந்துட்டாங்க அப்படின்னா இவங்க கை தூக்கி விடுவாங்க கேட்ட நட்சத்திரம். ஆனா இவங்களுக்கு கோபம் அதிகமா வரும், டக்குன்னு பேசிடுவாங்க. அதாவது மனசு கஷ்டப்படுமா என்னன்றது பார்க்க மாட்டாங்க எதிராளிகிட்ட. டக்கு டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, நம்ம பேசுறது ஒரு சில இடத்துல தப்பா இருக்கு அப்படின்ட்டு. ஆனா எதிராளி வந்து அந்த அளவுக்கு ஃபோர்ஸா இருந்தாங்கன்னா நீங்க பேசுறது கரெக்ட். எதிராளி கேட்டுட்டு இருக்காங்க, பொறுமையா இருக்காங்க அப்படின்னா நீங்க பேசும்போது அது மன கஷ்டத்தை கொடுக்கும். எதிராளி உட்கார்றாங்க அப்படின்னா நீங்க எக்ஸ்பிளனேஷனே வந்து கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும். ஆனா இந்த விஷயத்த பாத்துக்கணும். அதாவது பிடிவாதம் கூட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். கேட்ட நட்சத்திரம் ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயமும் நான் எடுத்த காரியம் நிச்சயமா நான் பண்ணணும், நான் இப்படிதான் இருப்பேன், குழந்தை பருவத்துல இருந்து நான் சொல்லிட்டு இருக்கேன். அடமன் கேரக்டர்னு சொல்லலாம் கேட்டை.
எனக்கு இன்னைக்கு இது வேணும், இந்த ட்ரெஸ் வேணும் அப்படின்னா அது வேணும் அப்படிதான். அதாவது அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பிடிவாத குணம் வந்து இயல்பாவே வந்து சின்ன வயசுல இருந்தே அவங்களுக்கு இருக்குங்க. உங்க லைஃப் பார்ட்னரை பத்தி சொல்லியிருக்கேன். ஆனா அவங்க கிட்ட வந்து இந்த ரிஷபராசிக்காரங்க ரிஷப லக்னக்காரங்க அனுசரிச்சு தான் போய் ஆகணும். இவங்க கிட்ட மோதிக்கிட்டாங்க, ஏதாவது பிரச்சனை பண்றாங்க அப்படின்னா ரிஷபராசி ஜெயிக்கவே முடியாது. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். விருச்சக ராசிக்காரங்க முடிவெடுக்கிறதெல்லாம் வேற மாதிரி முடிவெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துருவாங்க. அதனால விருச்சக ராசி மற்றும் லக்னக்காரங்களை கொஞ்சம் அனுசரிச்சு போயிட்டு அவங்க வழியிலே போயிட்டு தான் அவங்கள நம்ம வந்து வழிக்கு கொண்டு வரணும். இது வந்து ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த டேலண்ட் தெரியும், இந்த விஷயத்த பண்ணுவாங்க. ஆனா மற்ற ரெண்டு நட்சத்திரமும் வந்து அந்த அளவுக்கு இருக்காது, சட்டுன்னு கோவப்படக்கூடிய நட்சத்திரமா இருக்கு. அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி தான் முடிவு பண்ணணும். இப்ப ரிஷப ராசி காரங்களுக்கு எந்தெந்த ராசிக்காரங்க கிளாஷ் ஆகும், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ரிஷப வீட்டுல இருந்து 6ஆம் வீடு துலாம் வீடா அமையுதுங்க. இங்கேயும் சுக்கிரன் வந்து ஆட்சி தான். இருந்தாலும் துலா ராசிக்காரங்க பிரச்சனைகள், துலா ராசிக்காரங்க மூலியமா பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா துலாம் வீட்டுல 3 நட்சத்திரங்கள் வெவ்வேறு நட்சத்திரங்களா இருக்கு. ரிஷப வீட்டுல நட்சத்திரம் இருக்கிறது வந்து உங்களுக்கு வந்து 2க்கு உண்டான அதிபதியுமே சுக்கிர பகவான் தான். ஆனா நட்சத்திரங்கள் வந்து வேறுபடுது. அதனால இவங்க துலாம் ராசி மூலியமா சில மன கஷ்டங்களும் மனக்குழப்பத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல வம்பு வழக்குல உங்களை மாட்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனா துலாம் ராசி மற்றும் லக்னக்காரங்க ரிஷப ராசிக்காரங்க கிட்ட எச்சரிக்கையா, அதாவது ரிஷப ராசிக்காரங்க எச்சரிக்கையா இருக்கணும் துலாம் ராசிக்காரங்க கிட்ட. துலாம் ராசிக்கு வரும்போது நான் அது உங்களுக்கு சொல்றேன், ரிஷப ராசிக்காரங்க வந்து எச்சரிக்கையா இருக்கணும். அடுத்து என்ன ராசி அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க கிட்ட வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஓரளவுக்கு சாஃப்ட் நேச்சர் தான். ஆனா தனுசு லக்னம் எப்படி இருக்கு, அந்த இடத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்த்தா நம்ம சொல்லலாம். இருந்தாலும் பொதுவான விதி, ஏன்னா அது அசுரகுரு, இது தேவகுரு வீடு. குரு பகவானுடைய வீடு, அது சுக்கிர பகவானுடைய வீடு. இப்ப தனுசு வீட்டுல வந்து உங்களுக்கு சில கிளாஷஸ் எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுலயும் 3 நட்சத்திரங்கள் இருக்கு. மூலம், பூராடம், உத்திராடம். இந்த 3 நட்சத்திரமே வந்து இவங்களுக்கு வந்து எகென்ஸ்டா தான் செயல்படுவாங்க. இந்த ரிஷப ராசி மற்றும் லக்னக்காரங்களுக்கு வந்து தனுசு வீடு வந்து ஒரு பகைமையான வீடு. நட்போ இல்ல பிசினஸ் பார்ட்னராவோ வச்சிருக்கீங்க அப்படின்னா நிறைய கிளாஷஸ் ஆகும். ரெண்டு பேருக்கும் அந்த பேச்சுவார்த்தைகள்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வரும்.
அடுத்து பாதகாதிபதி சரம் ஸ்திரம் உபயம், இவங்களுக்கெல்லாம் பாதகாதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து மகர வீடா அமையுதுங்க. ஏன்னா அந்த வீட்டுக்கு உண்டான அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால சுக்கிரனும் சனியும் நட்பு கிரகம் தான். இருந்தாலும் அதுல வந்து திருவோண நட்சத்திரம் இருக்கு, உத்திராட நட்சத்திரம் இருக்கு. திருவோணம் வந்து அந்த அளவுக்கு பெருசா ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது ரிஷபராசிக்கு. ஆனா அதுல உத்திராட நட்சத்திரம் அவிட்டம்லாம் இருக்கு. ஆனா அது அந்த நட்சத்திரக்காரங்கிட்ட கொஞ்சம் பழகும் போது கொஞ்சம் எச்சரிக்கையா பழகணும், எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. அதனாலதான் பாதகாதிபதியோட இடமும் நம்ம பார்க்கணும். ஆனா எப்படியும் வந்து நட்பு இருக்கும். சப்போஸ் இதுல எல்லாம் யாராவது லைஃப் பார்ட்னரா இருக்காங்க, உங்களுடைய லைஃப் பார்ட்னரா இதுல வராங்கங்க, துலாம் ராசியா இருக்காங்க அல்லது தனுசு ராசியா இருக்காங்க, மகர ராசியா இருக்காங்க அப்படின்னா அதுல நட்சத்திரங்கள் பார்க்கணும். ஒரு சில நட்சத்திரங்கள் வந்து இவங்களுக்கு பிளெக்சிபிளா போயிடும், அட்ஜஸ்டபிள் கேரக்டரா இருக்கும். அதுல ஒரு சில நட்சத்திரங்கள் சூரிய நட்சத்திரம், செவ்வாய் நட்சத்திரம் கலந்துதான் வருது. அதுல சில கிளாஷ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா அந்த வீடே வந்து பார்க்கும்போது சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சிக்கல்ல மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இயல்பாவே வரும். ரிஷபராசி எதுக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கும், ஆனா எல்லா விஷயத்துக்கும் கிடையாது. ஏன்னா அந்த வீட்டுல வந்து கிரகங்கள் என்ன மாதிரி இருக்கு, அமைப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். பார்த்தாதான் இன்னும் நம்ம வந்து அக்யூரேட்டா நம்ம சொல்லலாம். ஆனா லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா கண்டிப்பா இது 200% பொருந்தும். ஆனா கிரகத்தையும் பார்க்க வேண்டும், அது ரொம்ப முக்கியம். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணலாம். எந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள divine எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.